வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் நாதன். இன்றைக்கி வந்து நம்ம அந்த போர்வெல் ஏர் பாஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தேன், என்னோடய சொந்த போர்வெல். அதில் வந்து நாங்கள் எப்படி தண்ணீர் வந்து எடுத்தோம் அப்படிங்கிறத வந்து ஒரு விரிவான ஒரு வீடியோவை வந்து பதிவிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோவை வந்து இது பண்ணியிருக்கோம். நம்ம வந்து போர்வெல் அமைக்கக்கூடிய இடம் வந்து நமக்கு வந்து ஒரு காம்ப்ளெக்ஸ் கட்டுறதுனால அதுக்கான தேவைக்கு நம்ம தண்ணீர் தேவைக்கு ஏற்கனவே ஒரு போர்வெல் வந்து ஒரு இருபது வருடத்திற்கு முன்னே அமைச்சு வச்ச போர்வெல். ஏன்னா அது வந்து கிட்டத்தட்ட அந்த பிளாட்டோடைய விஸ்தாரணம் கிட்டத்தட்ட ஒரு நாற்பது சென்ட் பக்கமாக இருக்கும். அதில் வந்து ஒரு இருபது வருடங்களுக்கு முன்னே வந்து நாங்கள் ஒரு போர்வெல் அமைச்சிருந்தோம். அந்த போர்வெல் வந்து யூஸில் இருந்தது. இந்த கோடை காலம் வரும்போது அந்த போர்வெல் வந்து கட்டுமான பணிக்கு தண்ணீர் வந்து பற்றாக்குறை ஏற்பட்டுருச்சு. அதனால் வந்து வேறு ஒரு போர்வெல் அமைச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஏற்கனவே ஒரு முடிவு பண்ணி வச்சுருந்தோம். ஏன்னா ஒரு போர்வெல் வந்து நமக்கு கண்டிப்பாக சஃபிஷியண்ட்டாக இருக்காது. திரும்ப இன்னொரு நாள் நம்ம வந்து போர்வெல் அமைக்கும் போது நம்ம செய்ய முடியலன்னா என்ன செய்யறதுன்னு சொல்லிட்டு ஒரு யோசனையில் இருந்தேன். ஆனால் அதுக்கு தகுந்தாற் போல் உங்களுக்கு வந்து அந்த கோடை காலம் வந்த உடனே எப்பயும் போல் இந்த தண்ணீர் பற்றாக்குறை ஏற்பட்டுருச்சு. அதனால் வந்து நமக்கு தண்ணீர் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வேறு ஒரு போர்வெல் அமைச்சோம். அந்த போர்வெல் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா நமக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு அறநூறு அடியில் ஒரு போர்வெல், மொத்தம் மூணு போர்வெல் அமைச்சோம். அந்த மூணு போர்வெலுமே வந்து ஏர் பாஸ் ஆயிடுச்சு. அந்த முதல்ல ஓட்டிய போர்வெல்லும் வந்து கிட்டத்தட்ட நமக்கு வந்து ஒரு ஐநூறு ஐநூற்றி இருபது அடியில் நல்ல ஒரு சப்ளை இருந்தது. கொஞ்சம் ஆழப்படுத்தி வச்சுக்குவோம், ஏன்னா அடுத்த இன்னும் இது ஒரு ஒரு பெரிய வறட்சி வரும்போது அந்த போர்வெல் நின்றக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஆழப்படுத்தும் போது அது ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக ஏர் லாஸ் ஆகிடுச்சு. நம்ம அதுக்கு மேலே வந்து போர்வெல் வந்து அமைக்க முடியாமல் ரொம்ப சிரமப்பட்டு தான் நம்ம அந்த ஒரு போர்வெல் வந்து ஃபஸ்ட்டு ஒரு அறநூறு அடி ட்ரை பண்ணி பார்த்தோம். ஏன்னா நம்ம சொந்த வாகனத்தில் எடுக்கிறனால இந்த முயற்சி வந்து எடுத்தோம். நிறைய நண்பர்களுக்கு சந்தேகம் வரும், ஏன் ஏர் லாஸ் ஆனால் எல்லாம் கலத்திட்டு போயிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா வந்து கண்டிப்பாக வந்து ராடு வந்து மாட்டிருன்னு சொல்லிட்டு எந்த ஒரு வாகன உரிமையாளரும் வந்து அந்த முயற்சி வந்து எடுக்க மாட்டாங்க. இது வந்து ஒரு விஷப்பரீட்சை மாதிரி தான். இருந்த போதிலும் நம்ம வந்து கண்டிப்பாக நமக்கு வந்து தண்ணீர் வந்து கண்டிப்பாக எடுத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு இதில் இருந்தனால நான் வந்து ஒரு முயற்சி எடுத்து பார்த்தோம். ஏன்னா நமக்கு அந்த அனுபவங்கிறது என்ன ஆகும், எப்படி வந்துன்னா என்ன மாதிரி பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறது வந்து நமக்கு நிறைய ஃபீல்டு ஒர்க்கு பார்த்துருக்கோம். நம்மளோட அனுபவத்தில் நிறைய போர்வெல் அந்த மாதிரி செஞ்சுருக்கோம். அப்போ வந்து நமக்கு வந்து அந்த ஐநூற்றி இருபது அடி ஐநூற்றி முப்பது அடியில் வந்து நல்ல தண்ணீர் வந்தாலும் அதை வந்து அதுக்கு கீழே இது போகும்போது அந்த தண்ணீரோ காற்றோ வந்து வெளியே வராது, கம்ப்ளீட்டாக வேறு பக்கம் போயிடும். அது மாதிரி தான் நம்ம வந்து மூணு போர்வெல் அமைச்சோம். மூணுக்கும் இடைவெளி வந்து ஒரு போருக்கும் போருக்கும் கிட்டத்தட்ட ஒரு இரநூறு அடி நூற்றம்பது அடி அளவுக்கு கேப் உள்ளதாக அமைச்சிருக்கோம். ஏன்னா நமக்கு வந்து அந்த இடத்துல வந்து தண்ணீர் மட்டம் வந்து ஒரு ஐநூறு அடிக்கு கீழே இருக்குங்கிறது நல்லாவே தெரியுது. இருந்த போதிலும் அந்த தண்ணீரை வந்து நம்ம முழுமையாக பயன்படுத்த முடியுமா அப்படின்னா அந்த நீரோட்டம் போ இருக்கக்கூடிய இடத்துக்கு கீழ்ப்பகுதியில் வந்து ஃபுல்லாக வந்து ஏர் லாஸ் ஆகுது. அப்படிங்கும்போது நம்ம அந்த போர்வெல் வந்து அமைச்சாலும் நமக்கு வந்து தண்ணீர் வருமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம்தான். இருந்த போதிலும் நம்ம வந்து ஒரு பரீட்சார்த்த முறையில் அதை வந்து செஞ்சு பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா தண்ணீர் தேவை கண்டிப்பாக இருக்குது, நம்ம வந்து அதை முயற்சி பண்ணி பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த போர்வெல் அமைச்சிருந்தோம். அந்த போர்வெல் முதல்ல நான் போன ஒரு வீடியோவில் வந்து இதை சம்மந்தமாக நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன், என்னோடய சொந்த போர்வெல்லையே இந்த மாதிரி பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு. அதனுடைய இதுதான் வந்து நம்ம வந்து என்ன பிரச்சனைகள் அப்படிங்கிறத நம்ம அந்த வீடியோவில் சொல்லியிருந்தோம். ஏர் ஏர் லாஸ் ஆனால் என்னென்னலாம் பிரச்சனைகள் வரும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் வந்து நம்ம அந்த போர்வெல் வந்து மீண்டும் பயன்படுத்த முடியுமா அந்த மாதிரி ஆயிடுச்சு. நிறையா நண்பர்களுக்கு நிறையா பேருக்கு இந்த மாதிரி ஒரு அனுபவங்கள் இருக்கும். அந்த மாதிரி இடங்களில் இந்த மாதிரி தண்ணீர் வந்தும் நமக்கு வந்து அந்த போர்வெல் வந்து பயன்பாட்டுக்கு வந்து பயன்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படும் போது அதை என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த வீடியோவோடைய முழு நோக்கமே. இப்போ வந்து நம்ம அந்த போர்வெல்லில் வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஏற்கனவே நம்ம வந்து ஒரு சிங்கிள் பேஸ் மோட்டர் தான் நம்ம வந்து கட்டுமானத்துக்காக பயன்படுத்துறதுக்கு வந்து யூஸ் பண்ணியிருந்தோம். அதனுடைய இது வந்து ஸ்டேஜ் வந்து ஒரு நானூறு அடி மட்டும் வேலை செய்கிற மாதிரி நம்ம ரெண்டு ஹெச்பியில் எடுத்திருந்தோம். அந்த மோட்டர் வந்து நம்ம போட்டு அந்த போர்வெல் தண்ணீர் மேலே வருதா அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு திறக்க நாங்கள் முயற்சி பண்ணும்போது அந்த தண்ணீர் வந்து அந்த நீர்மட்டம் வந்து அந்த நானூற்றி ஐம்பது அடிக்கு மேலே வந்து ஒரு அடி கூட உயரலை. ஆனால் அந்த நானூற்றி ஐம்பது அடிக்கு கீழே வந்து ஃபுல்லாக தண்ணி இருக்குது அப்படிங்கிறது எங்களுக்கு அளந்து பார்க்கும்போது தெரிஞ்சுது. இருந்த போதிலும் நம்ம வந்து அந்த போர்வெல் ஓட்டியிருக்கக்கூடிய ஆழத்திற்கும் அந்த இதுக்கு வந்து நமக்கு வந்து திரும்ப நமக்கு பயன்பாட்டில் வந்து நம்ம பயன்படுத்துகிற அளவுக்கு தண்ணீர் வருமா அப்படிங்கிறது ஒரு சந்தேகங்கள் இருந்துகிட்டே இருந்தது. ஏன்னா அது வந்து ஏர் பாஸ் ஆனதுனால நம்ம ஒரு போர்வெல் மட்டும் இல்லை, அந்த கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோமீட்டர் சுற்றளவுக்கு வந்து நிறையா போர்வெல் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்கிறதா நான் கேள்விப்பட்டேன். இருந்த போதிலும் மனம் தளரல. ஏன்னா நம்ம வந்து அதுக்கப்புறம் வந்து ஒரு த்ரீ ஃபேஸ் மோட்டரில் த்ரீ ஹெச்பி மோட்டார் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐநூற்றி இருபது அடி வரையுமே நம்ம வந்து இறக்கியிருக்கோம். அந்த மோட்டார் வந்து ஒரு அறநூறு அடி வேலை செய்யக்கூடிய அளவுக்கு ஒரு முப்பது ஸ்டேஜ் மோட்டார். அதனால் வந்து நம்ம வந்து ஒரு ஐநூற்றி இருபது அடியோடு நிப்பாட்டிட்டோம். ஏன்னா நமக்கு வந்து தண்ணீர் வந்த மட்டம் வந்து ஐநூற்றி இருபது அடி தான். அந்த தண்ணீரோடைய அளவு எடுத்துட்டிங்கன்னா கிட்டத்தட்ட நமக்கு ஒரு ரெண்டு மூணு இன்ச் அளவுக்கு தண்ணீர் வந்தது. அதனால் வந்து நமக்கு கண்டிப்பான நம்பிக்கை அந்த நீர்மட்டம் வந்து அந்த இதில் தான் வந்து பரவலாக போயிட்டுருக்கு அப்படிங்கிறது. அதனால் அதை கணக்கு பண்ணி நம்ம வந்து ஒரு ஐநூற்றி இருபது அடி வர மோட்டரை இறக்கி அதை வந்து நம்ம லாக் பண்ணி ஃபஸ்ட்டு ட்ரையல் ரன் வந்து டெஸ்ட் பண்ணி பார்த்தோம். அப்போ நாங்கள் போர்வெல் இல்லாமல் மோட்டரை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் ரன் பண்ணும்போது நமக்கு வந்து தண்ணீரோட அளவும் குறையலை. அதே அளவுக்கு அந்த தண்ணீர் வந்து ஒரு போர்வெல்லில் வந்து நீரோட்டம் வந்து பரவலாக போயிட்டே இருக்குது அப்படின்னாலும் கண்டிப்பாக வந்து அது வந்து நிறைய இடத்துக்கு ட்ராவல் ஆகிட்டுருக்கு அப்படின்னா அது வந்து நல்ல வெது வெதுப்பான ஒரு நீர் இருக்கும். அதாவது வெந்நீருடைய இளம் சூட்டில் எப்படி ஒரு கதகதப்பான ஒரு இது இருக்கும், தன்மை இருக்குமோ அந்த மாதிரி ஒரு தன்மை இருக்கணும். ஆனால் இந்த போரில் வந்து எங்களுக்கு வந்து அந்த மாதிரி ஒரு அனுபவம் வரல. நல்லா தண்ணீர் வந்து கிடப்பில் இருந்தால் எப்படி ஒரு சில்னஸ் இருக்குமோ அதே அளவுக்கு தான் வந்தது. அதனால் வந்து கண்டிப்பாக நம்பிக்கை. ஏன்னா போரில் வந்து நமக்கு அந்த நானூற்றி ஐம்பது அடிக்கு கீழே தண்ணீர் மட்டம் இருக்குதுன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து ஒரு ஐநூறு அடி ஐநூற்றி இருபது அடி வரை ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக மோட்டர் இறக்கியிருக்கோம். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு இந்த மோட்டரை ரன் பண்ணி பார்க்கும்போது எங்களுக்கு வந்து அந்த அரை மணி நேரமும் நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன், அந்த தண்ணீர் அளவிடுவது எப்படின்னு சொல்லிட்டு ஒரு என்னோடய பழைய வீடியோவில் ஒன்று இருக்குது. அந்த முறையில் தான் நானும் வந்து அதை வந்து பரிச்சித்து பார்த்தேன். அதாவது ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து அந்த தண்ணி ஊற்றக்கூடிய இடத்துல வந்து ஒரு கம்பை அரைஞ்சி வச்சுட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் நம்ம கழித்து நம்ம அளவு இடும்போது அதே அளவில் தான் வந்து அந்த தண்ணீர் ஊற்றிட்டு இருந்தது. அதனால் கண்டிப்பாக நமக்கு வந்து தண்ணீர் நம்மளோட தேவைக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போது மறுபடியும் வந்து ஒரு இரண்டு மூன்று முறை அதே மாதிரி எல்லா டைம்லேயுமே மாற்றி, அதாவது இரவு நேரங்களில், பகல் நேரங்களில். ஏன்னா வந்து போர்வெல் மோட்டர்னால் மேக்ஸிமம் எல்லாருமே வந்து வீடுகளுக்கு வந்து அதிகம் பயன்படுத்துகிறது பார்த்திங்கன்னா இந்த காலையில் நேரத்தில், ஈவினிங் டைமில் தான் அதிகம் பயன்படுத்துவாங்க. நம்ம வந்து இந்த இடைப்பட்ட நேரங்கள் எல்லாமே வந்து இந்த தண்ணீரோட அளவு குறையுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐந்து ஆறு முறை வந்து இதே மாதிரி ரன் பண்ணி பார்த்தோம். அதே மாதிரி நாங்கள் வந்து அந்த போர்வெல் வந்து ஒரு த்ரீ பேஸ் த்ரீ ஹெச்பி போட்டிருக்கோம். அதே மாதிரி ஐநூற்றி இருபது அடிக்கு பைப்பு வந்து நம்ம வந்து இறக்கியிருக்கோம். அப்போ வந்து நமக்கு வந்து அந்த ஃப்ளோ வந்து நமக்கு ஒன்றே கால் பைப்பு போட்டிருக்கோம். அந்த ஃப்ளோ வந்து கொஞ்சம் கூட குறையலை. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது கூட நம்ம வந்து மோட்டரை வந்து ஆன் பண்ணி இதை வந்து தண்ணீர் எப்படி வருது அப்படிங்கிறத தான் நம்ம வந்து காமிச்சிட்ருக்கோம். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த தண்ணீரில் வந்து பாதி அளவு வந்து நம்ம பைப் லைன் கனெக்ஷன் டேங்குக்கு கொடுத்துருக்கனால அதுக்கு பாதி அளவு போயிட்டுருக்கு. அதே போல் ஒரு இன்ச் ஓஸ் வழியாக வந்து நமக்கு வந்து இந்த ப்ரெஷர் வந்து குறையவே கிடையாது. கிட்டத்தட்ட நாங்கள் வந்து இந்த கடைசியாக டெஸ்ட் ட்ரையல் ரன்னெல்லாம் முடிச்சுட்டு கடைசியாக நம்ம வந்து ஃபைனலாக பார்க்கும்போது கிட்டத்தட்ட இரண்டு மணி நேரம் ஓட்டியிருக்கோம்.
அந்த இரண்டு மணி நேரமும் வந்து நமக்கு வந்து தண்ணீர் கொஞ்சம் கூட அந்த அளவுகள் குறையலை. அதே மாதிரி நிறையா இடங்களில் போர்வெல் அமைக்கும் போது இந்த மாதிரி ஏர் பாஸ் ஆகிடுச்சுன்னா என்ன செய்கிறது அப்படின்னு நிறையா பேர் யோசிப்பது உண்டு. ஏன்னா அந்த போர்வெல் மொத்தமாக ஃபெயிலியர்னு நினச்சிட்றாங்க. அப்படி கிடையாது. கண்டிப்பாக வந்து அந்த நீர்மட்டம் வந்து நமக்கு வந்து ஒரு நல்ல நீர்மட்டம் கிடைத்திருந்தால் கண்டிப்பாக அந்த நீர்மட்டத்துடைய அளவு வரை நம்ம வந்து மோட்டரை வச்சு இயக்குனால் கண்டிப்பாக வந்து கண்டிப்பாக தண்ணீர் கிடைக்கும் அப்படிங்கிறது இது ஒரு உதாரணம். ஏன்னா இந்த வீடியோ வந்து நான் ஏன் அப்லோட் பண்ணுறேன்னா, ஏன்னா ஏற்கனவே நான் போட்டிருந்த வீடியோவில் நல்ல ரெஸ்பான்ஸு, ஏர் பாஸ் அடிச்சுன்னா என்ன செய்ய போகிறீங்க அப்படின்னு சொல்லி நிறைய நண்பர்கள் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காகவே அந்த வீடியோ வந்து நமக்கு வந்து என்ன ஆகும் அப்படிங்கிறத வந்து ஒரு இது காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து இந்த வீடியோவை வந்து மேக் பண்ணியிருக்கோம். இது மாதிரி எங்களுடைய அனுபவங்களில் எங்களுக்கு தெரிந்த விஷயங்கள் என்னென்ன உண்டோ அதை எல்லாமே உங்கள் எல்லா நண்பர்களோடையும் பகிர்ந்துக்கிறோம். அதே மாதிரி சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக எங்களை அணுகலாம். அதே மாதிரி ஒரு ஏர் பாஸ் ஆகக்கூடிய போர்வெல் என்ன மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும் அப்படிங்கிறத பற்றி நான் இன்னொரு வீடியோ வந்து இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக வந்து கண்டிப்பாக மேக் பண்ணி போடுறேன். ஏன்னா என்னுடைய போர்வெல் வந்து தண்ணீர் வந்தது அப்படிங்கிறது எனக்கு ஒரு வகையில் சந்தோஷம். அதே மாதிரி அந்த தண்ணீர் குறையவில்லைங்கிறது அதோட அடுத்த சந்தோஷம். தொடர்ந்து பாருங்கள் நண்பர்களே, தொடர்ந்து உங்களுக்கு பல வீடியோக்கள் வரும்.